Guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கீழாநெல்லி செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த செடியை வச்சு என்ன வியாதி குணமாக போகுது அப்படிங்கிறத மருத்துவ குறிப்பை நம்ம பார்க்க போகிறோம். கீழாநெல்லி வந்து செடி வகையை சேர்ந்தது. இரண்டு அல்லது மூன்று கிளைகளுடன் வளரும் செடி இது. ஈரப்பகுதியான வாய்க்கால் ஓரம், வயலின் வரப்பு வேலி ஓரங்களில் மற்ற செடிக்கு ஊடே இது வளரும். ஆலமரம் போன்ற பெரிய மரங்களின் நிழலில் வளர்ந்திருக்கும் பல செடிகளுடனே கீழாநெல்லி செடியும் வளர்ந்திருக்கும். மழைக்காலத்தில் செழிப்பாகவும் கோடைக்காலத்தில் வறட்சியாகவும் தோன்றும். தென்பகுதியில் பல இடங்களில் நல்ல நீர் வசதியுள்ள இடங்களில் கீழாநெல்லி செடி செழிப்பாக வளர்கிறது. பொதுவாக கீழாநெல்லி செடி வந்து பத்து முதல் பதினெட்டு சென்டிமீட்டர் உயரம்தான் வளரும். ஆனால் வளமான பிரதேசத்தில் முப்பது முதல் நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் வரை கூட வளரும். இந்த இலைகளும் அளவில் பெரியதாக இருக்குங்க. சரி, இப்போ வந்து நம்ம மஞ்சக்காமாலை குணமாகிறதுக்கு என்ன மருந்து அப்படிங்கிறத பார்க்கலாம். சுத்தமாக ஆய்ந்து எடுத்த கீழாநெல்லி இலையை அம்மியில் வச்சு மை போல் அரைச்சிக்கணும். எலுமிச்சைப்பழ அளவு விழுத ஒரு டம்ளர் எருமை தயிரில் கலந்து காலையில் மட்டும் கொடுத்து வந்தால் இந்த விதமாக தொடர்ந்து மூன்று நாட்கள் கொடுத்து வரணும். மஞ்சக்காமாலை குணமாயிடுங்க. ஆனால் மூன்று நாட்களிலும் உப்பில்லாமல் பத்தியந்தான் இருக்கணும். அடுத்து பாம்பு விஷம் முறியணுமா? கீழாநெல்லியில் பத்து கிராம் எடுத்து அஞ்சு கிராம் மிளகு சேர்த்து மை போல் அரைச்சிக்கணும். நெல்லிக்காய் அளவு விழுத வாயில் போட்டு சிறிதளவு வெந்நீர் கொடுத்து விட வேண்டும். அன்று உப்பில்லாமல் பத்தியந்தான் இருக்கணும். இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தால் நமக்கு எந்த ஒரு விஷமும் இருக்காது. மஞ்சக்காமாலையும் சீக்கிரமாக குணமாயிடுங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு நிறையா வேணுமா? நம்ம சேனலை லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.